கொஞ்சம் சந்தேக பிரச்சனையும் இருக்கணும்.
ஆமாம் சாமி.
தொட்டு கும்பிடு. karupusamy உத்தரவிட்டு நான் தித்தலை பண்ணிடுறேன். அங்கேயே ஒன்றுபடுத்தி வச்சிடலாமா?
சரி சாமி.
அங்கே தான் சாமி இருக்கணும். செய்ய தொழில்
அதான் சொல்கிறேன், இப்போ இருக்கிற இடத்துல இருக்கலாமே.
ஆமாம் சாமி.
ஆ
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அங்கே தான் இருக்கணும்.
இருக்கணும். இருந்தாலும் karupusamy உன் மேலேயும் கொஞ்சம் தவறு வருது தாயே, அதை கொஞ்சம் மாற்றிக்கிறியா?
சரி சாமி. மாற்றிக்கிறேன் மாற்றிக்கிறேன் சாமி.
ம் மாற்றிக்கோ. வேண்டாம். உனக்கு இன்னும் பெரிய பழமொழி சொல்லுவாங்கள்ல, அவசரப்பட்டானுக்கு புத்தி மட்டுங்கிறாங்கல்ல, அதனால் உனக்குன்னு இப்போ ஒரு நிலை புத்தி இல்லை.
சரி.
யார் எது உனக்கு புத்தி சொன்னாலும் அவங்கள வந்து நீ எதிரியாக பார்க்கறை. ம் அவங்கள எதிரியாக பார்க்குற. அதனால் karupusamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் உன் கட்டுமணி யாராச்சும் பார்த்தேன், உன் கட்டுமணியே இன்னைக்கு ஒரு புத்திரவாகி வந்து இறந்துருக்கணுமே.
இறந்துருச்சு சாமி.
ஆ ஆமாம் சாமி.
இறந்துச்சா? தொட்டு கும்பிடு. karupusamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் இந்த பாலகன் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கணுமே.
இல்லை சாமி, அவர் குடிக்க மாட்டார்.
ம்
அந்த பழக்கம் இல்லைங்க சாமி.
வருது. இருந்தாலும்
அவர் வண்டியில் இருக்கார் சாமி. கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆக போகுது. இன்னும் அந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சதே இல்லை. ஒரு நாள் கூட அது பண்ணதில்லை.
ஆனால் karupusamy உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். இருந்தாலும் karupusamy இன்னைக்கு அங்கிட்டே இருக்கலாமா, என்ன பண்ணலாம்?
வீட்டில் தான் சாமி இருக்கணும். ஒரு ஆள் பிரச்சனை வருது ஒருத்தரால். அதை வந்து
அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் karupusamy உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன்.
அந்த பிரச்சனை அவங்களால தான் வீட்டில் பிரச்சனையே வருது. அந்த பிரச்சனை வந்து முடிச்சிடணும். அவங்கக்கிட்ட பொருள் கொஞ்சம் இருக்குது, அதை வாங்கி.
அது கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ சொல்கிறது எனக்கு புரியுது. நானும் அந்த கட்டுமனை ஆராய்ஞ்சு பார்த்தேன். தேவையில்லாத இதெல்லாம் கொண்டு போய் அங்கே மாட்டை வச்சுட்டாங்க,
ஆமாம் சாமி.
மாட்டை வச்சுட்டாங்க. அதை நான் மீட்டு கொண்டு வந்துடுறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத karupusamy மீட்டு கொண்டு வந்தால் என்ன பண்ணுறா?
சாமி இந்த தொழிலுக்கு தான் ரெடி பண்ணி வருமானம் வந்துச்சுன்னா அட்டை போட்டு கொடுக்குறேன்னு கும்பிட்டு சாமி.
நானே எங்கிட்ட எல்லாம் பூசேரியே போட்டான்.
அதெல்லாம் இல்லை, நல்லா நீட்டாக போட்டு கொடுத்தேன்.
முதலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கும்பிட்டேங்க சாமி தொழிலுக்கு தான்.
ஆங்கில
இப்போ மறுபடியும் ரொம்ப பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ கடை வச்சு ஒரு மாதம் ஆகுது. எனக்கு தொழிலுக்கு ஏதாவது
நீ அதுக்கப்புறம் இங்கிட்டு வரலையே நீ.
நான்
வரலைங்க சாமி.
ஆ ஆனால் karupusamy உத்தரவிட்டு நல்லபடியாக தொழில் அமைச்சு தரேன் தாயே, அமைச்சு தரேன்.
தொழில் அமைச்சு கொடு சாமி.
இன்னைக்கு ஆ
நிறைய கடன் ஆயிடுச்சு. நிறைய கடன் பண்ணிட்டேன் சாமி.
கடன் நீ அகலக்கால வச்சிட்டிய. இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தோன்னா டைலரிங் தொழிலும் வருது.
டைலரிங் பண் போனேங்க சாமி. ஆனால் அது பண்ணலை, மிஷின் மட்டும் இருக்குது.
ம்
நான் இது இந்த தொழில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இந்த தொழில் வந்து நியூட்ரிஷன் தொழில் சாமி, உணவு பற்றி சொல்கிறது.
மேக்கப் தொழிலா? ம் அதனால் karupusamy அதையே சிறப்பாக அமைச்சு கொடுத்துடலாமா? நீ எங்கே நீ ஒரு தொழில் போனேன்னா மூணு தொழில் யோசனை பண்ணுறிய, இது பண்ணலாமா அதை பண்ணலாமான்னுலாம் நினச்சிட்டு இருக்கிற.
அதுதான் வேணும் சாமி. இல்லை சாமி, அது மட்டும் தான் எனக்கு வேணும்னு இருக்கேன்.
ஒரே புத்தியாக ஒரு தொழில் தான்.
அது
சரி, அதையே அமைச்சு கொடுத்துட்றேன். அமைச்சு கொடுத்துறேன். என்ன பண்ணுற
அமுச்சு கொடுங்க சாமி, என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன்.
நீ? என்னன்னு சொல்லு. எல்லாத்துக்கும் நான் புத்திர பாக்கியம் அமைச்சு கொடுத்தேன், திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தேன். எனக்கு எல்லாம் எதுவுமே செய்யலை. எனக்கு பல சோதனை தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நல்லா வருமானத்தை கொடுத்து அட்டை உண்டான காசு கொடுத்துட்றேன் சாமி.
யா நீ எதையும் எனக்கு காசு கொடுக்க வேணாம், எனக்கு இது போதும்.
ஆ
இன்னும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒம்பது கோடி ஒருத்தன் பிரச்சனை, ஒம்பது கோடி ரூபா பிரச்சனை.
ஆ
அதான் மூணு பேரும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தான். அந்த மூணு பேரும் செத்துட்டான். இங்கிட்ட இல்லை, இங்கிட்ட திருச்சியில். அது ஜட்ஜி முடிச்சிக்கிட்டான். இன்னும் அது வந்துச்சுன்னா இதெல்லாம் அவன் போட்டுறான்.
ஆ
சரி சாமி.
பதினஞ்சு லட்சம் ஆனாலும் நான் போட்டு கொடுக்குறேன்ட்டான். அந்த மூணு பேரும் அவனுக்கு எதிர்ப்பாக இருந்தவன் தீய சக்தியை நான் முடிச்சிட்டேன்.
சரி, வேறு என்ன கருப்பு கேட்குறாரோ செஞ்சுக்கலாம்.
வேறு என்ன நீங்கள் கேட்குறீங்க?
karupusamy உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன்.
நான் நகை ஃபுல்லாக அவங்க வீட்டில் தெரியாமல் வச்சுருக்கேன். அவர் பதினஞ்சு நாளில் வருவார். அதுக்குள்ளே ஒரு வழிகாட்டி அதை வாங்கி நான் வீட்டில் வைக்கணும். எனக்கு தொழிலில் ஒரு நல்ல அமைப்பு
நீ எப்படி வைக்கிறப்ப என்ன கேட்டியா? karupusamy
கேட்காதே வச்சிருக்கு சாமி.
கேட்டு
karupusamy நான் நகையை கொண்டு போய் அங்கிட்டு வைக்கிறேன்னு சொன்னியா? நீ பார்த்துக்கு சொல்லாத வச்சுட்டு எப்படி நான் என்ன பண்ணுறது?
சொல்லாத வச்சு
அப்போதான் சாமி மீட்டு கொடுங்க.
ஆ
நல்லா வருமானத்தை வச்சுன்னு
நகையை மீட்டு கொடுங்க, தொழில் அமைச்சு கொடுங்க.
karupusamy அமைச்சு தரேன், பத்து ரூபா வருமானத்தை வழிவத்துறேன், உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தையும் போய்க்கிறேன். இருந்தாலும் karupusamy இன்னைக்கு சொப்பனத்திலேயே கெட்ட கெட்ட சொப்பனம், இந்த மாதிரி சூழ்நிலை. அதனால் karupusamy அதை நிவர்த்தனை பண்ணிடுறேன். உங்கள் கட்டுமனைக்கும் ஒரு காலச்சக்கரம் ஒன்று அமைச்சு தரேன்.
அனுப்பிச்சி கொடுங்க சாமி.
நீ அதை கொண்டு போய் வச்சு வழிபாடு பண்ணு. அது வரைக்கும் அதுக்கு முன்னையும் கஷ்டம்தான். இன்னைக்கு கண் பார்வை தான். இன்னைக்கு படுத்து எழுந்திரிச்சாலும் கை காலெல்லாம் குடைச்சல் தாயே, பல தொந்தரவாக இருக்குது.
ஆமாம்,
இன்னைக்கு ஏந்திரிக்க முடியல, கையை தூக்க முடியல அப்படின்னு நீ புலம்பிட்டு இருக்கிற. அதை நிவர்த்தனை பண்ணிடுறேன். பத்து ரூபா வருமானம் வர அளவுக்கு வழி நடத்துறேன். உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தையும் உன்னுடைய அவச்சொல்லியும் போய்க்கிறேன். உன்னை பேரும் புகழும் வர அளவுக்கு நான் வழி நடத்தி நான் மாளிகை வர karupusamy உத்தரவிட்டு காப்பாற்றுறேன். காப்பாற்றிட்டு என்ன பண்ணுறா?
கிடா வெட்டிடுறேன்.
எத்தனை கடா
மூணு கிடா வெட்டி அன்னதானம் போட்டுருவேன் சாமி.
வர்ற ஆடி மாதத்துக்குள்ள இந்த மாளிகை வர கருப்பை உன்னோட பிரச்சனையை தீர்த்துறேன். மூணு கடாயம் கரெக்டாக கொண்டு வந்து வெட்டிடணும்.
இந்த ஆடியிலையாங்க சாமி?
வெட்டிடுறேன் சாமி.
இந்த ஆடியில் இல்லை, உன் பிரச்சனையை முடிக்காத நான் எப்படி இந்த ஆடியில் நான் கேட்கறது?
ஆ
உன் ஜோலி முடிச்ச வாட்டி தான் உன்கிட்ட எனக்கு பத்து ரூபா கொடு, என் பசி போக்கணும்னு நான் கேட்க முடியும்.
பண்ணிடுறேன் சாமி.
உன் பிரச்சனையை முடியாத நான் எப்படி கேட்கறது?
சரி.
சத்தியம் ஒன்று நீயும் பண்ணு.
பண்ணிடுற சாமி. இருக்க கடையிலேயே இருக்கிற இடத்துலையே அந்த அட்டை
மாலை வர karupusamy உத்தரவிட்டு வர ஆடி இல்லாத அடுத்த ஆடிக்குள்ள இந்த மாலை வர கருப்பை உன் கஷ்ட நஷ்டத்தை தீர்த்துறேன். உனக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத பங்கச்சொல் இல்லாத வழி நடத்தி தொழில் முன்னேற்றம் நான் அமைச்சு தரேன்.
இப்போ புதுசாக வச்சிருக்குது.
ஃபோன் சார்ஜ் இல்லை, அஞ்சு பாயிண்ட் தான் இருக்கு.
இருந்தாலும் karupusamy உத்தரவிட்டு இன்னைக்கு திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தாலும் மனசில் ஒன்று நினச்சது ஒன்று நடக்கலை.
இங்கே வந்து உட்காருங்களா தெரியுற மாதிரி.
அம்மாவா இல்லைங்களா?
என்ன ஒரு கும்பகோணமா?
மாயாவரம் பத்து
அதான் கும்பகோணம் மாயவரம் தொட்டு கும்பிடு.
கையெல்லாம் பிரியுது.
எட்ரா சாட்டையா ரெண்டு வெளுப்பு வெளுக்கணும். அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு தப்பு பண்ணுறீங்க நீ, அவ்வளோ ஒரு தப்பு பண்ணுறீங்க.
ஆ, நேரா நிக்காதீங்க இப்படி.
என்ன பண்ணலாம்? வாழ்க்கையே போச்சே, போச்சா இல்லையா? யாரு யார் இது? இங்கிட்டு வா நீ, நீ அங்கிட்டு இருந்த என்ன பண்ணுறா?
இங்க நில்லுங்க.
ஒன்று ரெண்டு வெளுக்கிற வா நீ.
வாங்க வாங்க
சொல்லு, யாருன்னு தெரியலன்னா சொல்ல வேண்டியது.
சொல்கிறேன்.
ம்,
சத்தமாக சொல்லு, எதுனாலும் சொல்லு.
கொடுத்த வாழ்க்கை ஒன்று, ஆனால் நீ அவங்கள மதிக்கலையே. சொல்லுதாயே, அவங்கள மதிக்கல. இருந்தாலும் karupusamy உன் புத்தியில் போய் நீ வலிக்கு உளுந்துட்ட. கேட்கவும் சோ
ஆமாங்க சார்.
போலோ ஆய்கா.
ஆமான்னு சொல்ல.
ஆமாங்க சாமி.
ஆனால் karupusamy உத்தரவிட்டு இதுக்கு மேலே நான் தவறான வழிக்கு போக மாட்டேன், என் மக்களோட ஒன்றா நான் இருக்கிறேன்.
இருக்குது சாமி.
ஆனால் karupusamy பழைய ஞாபகம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் karupusamy எங்கிட்ட உளுந்து எழுந்திரிச்ச?
உள்ளூர்ங்கிறாங்க.
எங்கேயாச்சும் விழுந்து எந்திரிச்சிங்களாம்மா?
பறவை நாகப்பட்டினம் பக்கத்தில் பறவை.
உளுந்து எழுந்திரிச்ச. அதனால karupusamy உத்தரவிட்டு நான் அதை உனக்கு அந்த நேரம் புத்தி சரியில்லையே, ஆனால் உளுந்த கையும் ஒடியல காலும் ஒடியல, பல்லு பவுடு போச்சா? எத்தனை பல்லு? மூணு பல்லு போயிருக்கும். कौन கித்னா போலோ?
ஒன்று.
ஏ தோ. புரியுதா? இந்த ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால karupusamy உத்தரவிட்டு அதை மறந்துடுறியா?
நீ விரும்புற
மனசுல நினைச்சதை மறந்துடுறியா? இதுக்கு மேல புது வாழ்க்கையா நினைச்சுக்கிறியா?
ஆ
நல்ல திருமண வாழ்க்கை அமைச்சு தரலாமா?
நீ விரும்புற பையனை மறந்துறியா என்னன்னு கேக்குறாங்க. புது வாழ்க்கையை அமைச்சு தரட்டுமான்னு கேக்குறாங்க. அதை சரி பண்ணுவா இல்லையா அப்படிங்கிறா.
அது வேணாங்கிறாங்க.
என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
என்ன பண்ணலாம் நீயே சொல்லிடு. இல்ல சொல்லி காட்டு.
நீ என்ன சொல்லி காட்டுற?
இல்ல இல்ல தெரிய மாட்டேன் பேசாம.
இங்கிட்ட நீ குறி சொல்ற, நான் சொல்றேயா?
இல்ல இல்ல சாமி.
என்னதையே
அஞ்சு மணி சூடு போட்டது ஒரு மொழி வந்தாரு.
உன்னை அமுச்சு விட்ற வாழ்க்கை வேணுமா இல்லைன்னு அதே வாழ்க்கையை கேட்குறே, கேளு டப்புன்னு வாழ்க்கை.
அதே வாழ்க்கை தான் அது வேணுங்குது. இல்லை, அது அதே வாழ்க்கையில் தான் இருப்பாங்குது.
வேணும்னு சொல்லி இருக்க தான் செய்யும். என்னால் ரொம்ப கசக்குது.
விளக்கத்தை சொல்லியா உடச்சி சொல்லிட்டா? இந்த வாழ்க்கை ரெண்டாவது வாழ்க்கையாக தான் இருக்கணும். அதுக்கு முன்னே ஒரு வாழ்க்கை வந்திருக்கணுமே. வந்துச்சா இல்லையா? ஆமாம். ஆ வேண்டாம், இதோட நிறுத்திக்கோ. அது நிறுத்தியா மேலே நான் வழி நடத்துகிறேன். இப்போ நான் எதுவும் சொல்ல விரும்பலை. இந்த தாயால் தாங்க முடியல.
ஏன்னா அவங்க
சொல்லுங்க.
ம்
கேட்குறேங்க.
நீ எங்கே தாய் இப்போ நீ சொல்கிற? நாளைக்கு ஏற்கனவே மருந்து குடிக்கிறேன்னு மிரட்டி வேற வச்சுருக்கிற வீட்டில். அப்புறம் karupusamy சொன்னிச்சுன்னு கடைசியாக ஒரு இதுன்னு நினைக்கிற. ஒரு முப்பது நாள் எனக்கு அவகாசம் கொடு. ஆடி ஆடி முடிஞ்சு நீங்கிட்டு வா, நான் என்னன்னு உத்தரவு நான் உறுதியாக அடித்து சொல்கிறேன்.
ஆடி காய்ச்சி அவங்க நல்லா
உனக்கு ஒரு நல்ல புத்தி இல்லை.
இப்போ கேட்டுட்டு போய் உன் மனசார நீ உங்கள் மனசுக்கு பட்ட பிரகாரம்
அதே மாதிரி karupusamy இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் குடம் எடுத்துடு. உன் கர்ம வினையை தீர்த்துறேன். உனக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சு ஒரு நல்ல வசதி வாய்ப்பு உன்னுடைய சமுதாயத்திலே வர அளவுக்கு வழி நடத்தி பேரும் புகழும் வர அளவுக்கு இன்றைக்கி நீ நாலு சக்கரை கல்லா போட்டியில் உட்காந்து காசை போடுற அளவுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதுமா? ஆ அமைச்சு கொடுத்துட்டா போதுமா? ஆனால் karupusamy உத்தரவிட்டு நான் அமைச்சு தரேன். பத்து ரூபா வருமானத்தை வலியுறுத்துறேன். நீ எனக்கு எதுவும் பண்ண வேணாம். ஏன் ரோட்டில் யார் நீங்கள் சொல்லுவீங்களே, உங்கள் இதில் என்ன சொல்லுவீங்க? பிச்சைக்காரம்பிங்களா ரோட்டில் வரீங்க. சரி, அயோத்தியா பட்டணம்
மா அயோத்தியா பட்டணம் எத்தனை பேர் இருந்தாலும் வாங்க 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 வாங்க.
எல்லாம்
ஃபர்ஸ்ட் தொட்டு கும்பிடுங்க.
சாமி யாரை கூப்பிட்டு
என்னடா இது? இது
எல்லாம் ஒரே ஊர் தான், ஒரே ஊர்
பாதி பேர் ஐயா தான் பண்ணலாம் சாமி.
எல்லாம் சாமியோங்கிறீங்கடா.
நான் அந்த பக்கம்
தள்ளி விட்டுற போறாங்கண்ணா. அப்படி போங்கலாம்.
லைன் என்ன அப்படியே ஆ
விளக்கத்தை சொல்லியா? சரி. ஆ அதே மாதிரி karupusamy என்கிட்ட கோரிக்கையை வச்சு இன்னைக்கு வண்டி வாகனம் வாங்கினீங்க நிற்கணும்.
மீதி எல்லாம் போலாம், மீதி எல்லாம்
போகலாம்.
ரெண்டு பேரும் வண்டி வாகனம் வாங்கினீங்க.
போலாம்.
எப்படி வண்டி வாங்கினது?
நெல் வண்டி என்கிட்ட வேண்டுதலை வச்சு கோரிக்கையை சொல்லி வேண்டுதலை வச்சு அவங்க நிற்கலாம். வண்டி வாங்கின வாங்கினீங்க நிற்கலாம்.
மீ மீதி எல்லாம் போகலாம்.
சரி போ.
மீதி எல்லாம் போகலாம் போங்க.
உனக்கு உடல்நல பாதிப்பு karupusamy உனக்கு மொட்டை அடிக்கிறேன்னு சொன்னல அப்படின்னு நான் கூப்பிட்றேன் போ.
போங்க அம்மா, குறுக்க வராதீங்க, அப்படியே போங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை அடைஞ்சேன். karupusamy உத்தரவிட்டு நல்லபடியாக தொழிலை அமைச்சிட்டு இருக்கிறேன். உன் கஷ்ட நஷ்டத்தையும் தீர்த்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி karupusamy இதுக்கு மேலே யார் எதை உன்னை தீமை நினைச்சாலும் பழிக்காதியா. உனக்குன்னு இப்போ சுறுசுறுப்பு தூங்கி எழுந்திரிச்சோன்னா பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு ஓட்டம் தான் ஓடுறேன். அந்த அளவுக்கு நான் வழி நடத்துகிறேன். நீ கடனை காய்ச்சி கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். கருப்பன் உனக்கு துணையாக இருக்கிறேன். நல்லபடியாக கடனை காய்ச்சி கட்டுறேன். உன் கஷ்ட நஷ்டத்தையும் போக்கி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நான் மாளிகை ஒரு கருப்பை உன் கூடயே வந்து துணையாக இருக்கிறியா?
வீடியோ எடுக்கிறியா?
ஆ
செல்லு காணாம போயிடும் உங்களுக்கு.
என்ன பண்ணுது? ரெண்டு பேரும் எடுத்துடுறீங்களா? சத்தியம் ஒன்று karupusamy உத்தரவிட்டு இருபத்தோரு நாள் நான் துத்துளி பண்ணிடுறேன். இது சத்தியம், ரெண்டு பேரும் மறக்கூடாது. கனியடியா
தனியா இருக்கா?
இங்கிட்ட உட்காரு, நீ எனக்கு எதையும் செய்யாத. பால் கூட எனக்கு எடுக்கிற, அதுக்குள்ள அந்த வயிறு உப்பசத்தை நான் குறைச்சி கொடுத்துட்றேன். வேப்பலை அடியா கொஞ்சம் மாத்திரை கொஞ்சம் குறைச்சிக்குவே, அது அளவுக்கு மீறி இல்லை சாப்பிட்ற.
இல்லை பயமாக இருக்குது, அதனால தான் மாத்திரை சாப்பிட்டு.
உனக்கு எந்த ஒரு உயிர் சேதம் வராது. இந்த கருப்பை நான் துணையா இருக்கிறேன், தைரியமா போய் வா. புரியுதா? உனக்கு உசுறு சேதம் வராத இந்த மாளிகை ஒரு கருப்பை காப்பாத்துறேன். கோழிக்கறி குறைச்சிக்க சொல்ல. பன்னெண்டு மணி ஆனாலும் நிறைய சாப்பிட்றிய, அப்புறம் நான் எதுவும் பண்ண முடியாது.
சரி சாமி, சாப்பிட மாட்டேங்க சாமி.
அதை விட்டுரு, புரியுதா?
ம் சாமி.
பத்து karupusamy வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நீ சாம ஏம இருக்கிறப்ப சாப்பிட்ற. யாரு உன் கூட பிறந்த ஒரு பொறப்பு ஒன்று இறந்துருக்க மாட்டேங்குது சின்ன வயசுலயே.
இல்லை சாமி, தங்கச்சி ஒன்று தான் இருக்குது.
ம்
நான் தகராறு பேட் மீட் வாங்கி
சரி,
கூட போன
பேசாம இருங்க. ஒரு வாக்கு சொல்லக்குள்ள யாரும் பேசக்கூடாது.
நாளைக்கு காலைல எழுந்திரிச்சு தலையோட குளிச்சுட்டு சூரியனை எடுத்து கும்பிட்டு நீ பாட்டுக்கு போ. கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு வேணும். நீ அதை நீ அமைக்க மாட்டேங்கிற. அதனால் karupusamy வியாபாரத்தையும் அமைச்சு தரேன். உன் கடனை காய்ச்சியும் கட்டி கொடுத்துட்றேன். நீ நினச்ச நேரம் நான் உன் கூடயே வருவேன். தைரியமாக போ. இந்த தாயே. சரி. ம் கரூர்
மா கரூர், மா கரூர்ல இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
கரூர்
மா கரூர் யாரும் இல்லைங்க சாமி.
கரூர். சரி. ம் சரி. karupusamy எனக்கு வாக்கே வரல அப்படின்னு சேலத்துலேருந்து கேட்க வந்திருக்காங்கய்யா. அவங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவங்க.
மா கம் மா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழிலாண்ணா?
கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவங்க.
ஆ, அவரையும் கூப்பிடு.
நான் சேலத்துல இருந்து
அவங்க
கம்ப்யூட்ரு
வந்துக்கிறாரு.
வாக்கவே வரல, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழில யாராச்சும் வந்திருக்கீங்களா?
சம்மந்தப்பட்ட தொழில் அப்படின்னு கேட்க வந்திருக்காங்க.
இல்ல இல்ல சாமி.
கம்ப்யூட்டர் தொழிலையா? பொன் குழந்தை வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பொன் குழந்தை வேணும்னு எழுத எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இதுக்கு மேல எப்படின்னா கூப்பிடுவாரு. யாராச்சும் இருந்தா வாங்க.
சரி.
இல்ல சாமி.
அம்மாப்பேட்டை.
மா அம்மாப்பேட்டை, அம்மாப்பேட்டையில இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா? வந்திருக்காங்க சாமி, வாங்கம்மா.
அம்மாப்பேட்டை.
ஏ வாங்க.
அம்மாப்பேட்டையா? ரெண்டு பேரும் தொட்டு கும்பிடு. karupusamy ஆண் வாரிசு ஒன்று வழி வைக்கணும். என்னதையே? அதே மாதிரி karupusamy உத்தரவிட்டு நீ சொல் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு வழிவகுத்துருக்கணுமே. எத்தனை மாதம்
இதாயிடுச்சு, போயிடுச்சு.
எப்படி போச்சு? ம்
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன், ஸ்கேன் பண்ணிட்டேன், எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு.
ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் பண்ணக்கூடாதும்மா.
என்ன இது பண்ண பண்ண யார் ஒன்றா சொன்னா?
ஹாஸ்பிட்டலுக்கு போய் சாமி கொடுக்க வரேன், ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் பண்ணக்கூடாது என்னைக்கும்.
நீ இங்கிட்ட வந்தல்ல, நீ அங்கிட்டே போய் நீ ஊசி போட வேண்டியது தானே, இங்கிட்ட எதுக்கு வந்த?
அப்படி ஸ்கேன் பண்ணல, த தலை குளிச்சதுக்கு அப்புறம் தான் போய் செக்கப் பண்ணோம்.
நீ எதையும் பண்ணக்கூடாது. இங்கிட்ட வந்துட்டு போனால் நீ எதையும் பார்க்கக்கூடாது இல்லை தாயே.
எல்லா
ஆ,
டேட் தள்ளி போய் மறுபடியும் அபார்ட் ஆயிடுச்சு.
நான் தான் சொல்கிறேன், நீ எதுக்கு போன?
அதனால தான் நாங்கள் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலன்னு தான் நாங்கள்.
அதனால் karupusamy இப்போ நான் வரேன், வழிவகுத்து தரேன், இதோட நிறுத்தி கொடுத்துட்றேன். அதே மாதிரி karupusamy கணவன் மனைவி ரெண்டு பேரும் எனக்கு பால் குடம் எடுத்துடணும்.
ஆ இதை வந்து நான் நிறுத்தி கொடுத்துட்றேன். உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை தீர்த்துறேன். இருந்தாலும் karupusamy இன்னைக்கு சொப்பனம், அதே மாதிரி மனக்கவலை ஜாஸ்தி இருக்குது. சரியான நேரத்தில் நீ உறங்கணும், உறங்க மாட்டேங்கிறியே, அப்புறம் நான் என்ன பண்ணுறது? நீ சரியான நேரத்துக்கு தூங்காத இது பண்ணியிருந்தா அப்புறம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதை நான் தீர்க்கிறேன், தித்தளி பண்ணுறேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் எனக்கு பால் குடம் அமைச்சு கொடுத்துட்றீங்களா? எனக்கு எடுத்து கொடுத்துட்றீங்களா? இந்த பௌ இந்த வியாழக்கிழமை பௌர்ணமிக்கு எனக்கு பூ சாட்டு விழா நடக்குது. உன்னால் முடிஞ்ச எட்டு நாள் இல்லை பதினஞ்சு நாள் காப்பு கட்டிக்க, ரெண்டு பேரும் காப்பு கட்டிங்க. karupusamy உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணி karupusamy உனக்கு ஆண் வரிசை வலியுறுத்துறேன். ஆ சத்தியம் ஒன்று karupusamy உத்தரவிட்டு இதை இருந்து நான் நிறுத்தி கொடுத்துட்றேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத, எந்த ஒரு பங்குச்சொல்லு இல்லாத இந்த மாளிகை ஒரு karupusamy நான் உத்தரவிட்டு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வந்து உங்கள் எட்டு மணிக்கு உனக்கு துணையாக இருந்து காக்கிறையா. இது சத்தியம்.